அனைவருக்கும் வணக்கம். T N P S C relax times YouTube சேனலை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பகடைகள் கணக்கு. சில அந்த பகடைகள் கணக்கு நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் இப்போ அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ரீசனிங்லையும் கேட்குறாங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம முழுசாக அதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு இதெல்லாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் கணக்கு, நீல நிறத்தின் எதிர்த்தளம் எந்த நிறத்தில் இருக்கும்? நீல நிறத்தின் எதிர்த்தளம் எந்த நிறத்தில் இருக்கும்? சரி, நீல நிறத்தில் ஆப்போசிட் என்ன கலரில் இருக்குன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. சரி, அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், நம்ம நீலம் போட்டுக்கிறோம். சரிங்களா? நீலம் வந்து ப்ளூ கலரும் போட்டுக்கிறோம். போட்டு என்னென்ன கலர் இங்கே இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது. அப்புறம் பண்ணுறோம் நம்ம க்ரீனு, ரெட்டு. சரி, அடுத்து ஆரஞ்சு, இங்கே ரெட்டு இருக்குது. ஆரஞ்சு மட்டும் இருந்தால் போதும், ஆரஞ்சு. சரி, அடுத்து இங்கே இருந்து பர்பிள் இருக்குது, ப்ளூ க்ரீன் இருக்குது. ப்ளூலாம் நம்ம க்ரீன் எழுதியாச்சு, பர்பிள் மட்டும் இருந்தால் போதும். இப்போ பி. அடுத்து இங்கே வந்து எல்லோ கலர் இருக்குது, மொத்தம் எழுதியாச்சு எல்லோ. அப்போ என்ன பண்ணுறோம், ப்ளூ கலரில் ப்ளூ கலருக்கு ஆப்போசிட்டில் என்னென்ன கலர் இருக்க வாய்ப்பு இருக்குது. க்ரீன் இருக்கலாம், ரெட் இருக்கலாம், ஆரஞ்சு, என்னது பர்பிள், எல்லோ, இந்த கலர்லாம் இருக்கலாம். சரிங்களா? இப்போ க்ரீனுக்கு ப்ளூ இருக்குது. இந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, ப்ளூ கலருக்கு பக்கத்தில் தான் க்ரீனு ரெட்டு இருக்குது, ஆப்போசிட்டில் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறோம், க்ரீனையும் ரெட்டையும் அடிச்சிடறோம். அடுத்து என்ன, இங்கே ப்ளூ கலர் இருக்குது, இங்கே ப்ளூ கலருக்கு பக்கத்தில் ஆரஞ்சு இருக்குது. சரிங்களா? அப்போ ஆரஞ்சையும் நம்ம அடிச்சிடறோம். சரிங்களா? அடுத்து இங்கே ப்ளூ இருக்குது, இந்த ப்ளூ கலருக்கு பக்கத்தில் இது பர்பிள் இருக்குது. அப்போ பிஏ நம்ம அடிச்சிடறோம். அப்போனா நமக்கு என்ன மட்டும் மிஞ்சுது, ப்ளூ கலருக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்கணும், எல்லோ கலர் தான் இருக்க முடியும். சரிங்களா? அப்போ ப்ளூக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது, எல்லோ கலர். சரிங்களா? எல்லோ கலர் தான் இருக்குது ஃபஸ்ட்டு ஆப்ஷன். ஓகேங்களா? அடுத்தது இப்போ இரண்டு புள்ளிகள் உள்ள முகத்திற்கு இரண்டு புள்ளிகள் உள்ள முகத்திற்கு எதிரே உள்ள முகத்தில் எத்தனை புள்ளிகள் உள்ளன? அதாவது ரெண்டுன்ற நம்பர், அதாவது ரெண்டு புள்ளிகள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்ல என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பகடைனா எத்தனை பக்கங்கள் இருக்கும்? ஆறு பக்கங்கள் இருக்கும், ஆறு நம்பர் இருக்கும். சரிங்களா? என்ன நம்பர் இருக்கும்? ஒன்று இருக்கலாம், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறுன்றா மொத்தம் இத்தனை பக்கங்கள் வர முடியும். சரிங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க, இரண்டு புள்ளிகள், அதாவது இரண்டுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? இரண்டுக்கு ஆப்போசிட்ல இரண்டு வருமா? வராது. அப்போ இரண்டுக்கு ஆப்போசிட் இரண்டு வந்து தூக்கிடலாம்.
சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த படத்தில் பாருங்க, இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டு புள்ளி இருக்குது. எதுக்கு? பக்கத்து நாலு புள்ளி இருக்குது. அப்போ நாலும் வர முடியாது. அடுத்து இங்கே என்ன இருக்குது? ஆறு புள்ளிகள் இருக்குது. அப்போ ஆறும் வர முடியாது. சரிங்களா? இப்போ அடுத்த டைஸில் பார்க்குறோம். அடுத்து ரெண்டு எங்கேயா இருக்கா? ரெண்டு இல்லை, ரெண்டு புள்ளிகள் இல்லை. அடுத்து இங்கே இங்கே ரெண்டு புள்ளிகள் இல்லை. அப்போ என்ன வரலாம்? ஒன்று ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று வரலாம், மூணு வரலாம், அஞ்சு வரலாம். இந்த மூணில் ஏதோ ஒரு நம்பர் தான் ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக வர முடியும். சரி, எழுதியாச்சு. இப்போ இந்த ஃபிகரை விட்டுருவோம், ஏன்னா ரெண்டு இதில் இருக்குது, இதை விட்டாச்சு. இப்போ அடுத்து இந்த ரெண்டு டைஸையும் பார்க்குறோம். இதில் காமனாக எந்த நம்பர் இருக்குது? இங்கேயே அஞ்சு இருக்குது, இங்கேயே அஞ்சு இருக்குது. சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணுறோம்? அஞ்சை காமனாக எழுதிக்கிறோம். எழுதிக்கிட்டு இப்போ இதுக்கு ஆப்போசிட் பார்க்குறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் அஞ்சு கண்டிப்பாக வர முடியாது. சரிங்களா? அடுத்து இந்த அஞ்சுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குது, அப்போ ஒன்று வர முடியாது. சரி, அடுத்து இங்கே ஆறு இருக்குது, பக்கத்தில் அஞ்சுக்கு பக்கத்தில் ஆறு இருக்குது, ஆறு ஆறே அடிச்சாச்சு. அடுத்து இங்கே பாருங்க, இந்த பக்கத்தில் பாருங்க, இங்கே ஆப்போசிட்டில் மூணு இருக்குது, பக்கத்தில் மூணு இருக்குது, அப்போ மூணு வர முடியாது. இது பக்கத்தில் நாலு இருக்குது, நாலும் வர முடியாது. அப்போ என்ன மீதி இருக்குது? ரெண்டு மட்டும்தான் மீதி இருக்குது. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் என்ன வரணும்? அஞ்சு தான் வர முடியும். நான் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? இரண்டு புள்ளிகளுக்கு எதிர்பக்கத்தில் என்ன முகம் இருக்கும்? அதாவது அஞ்சு புள்ளிகள் உள்ள முகம் இருக்கும். அப்போ இதுக்கு என்னது ஆன்சரு? அஞ்சு. சரிங்களா? அடுத்தது கனசதுரத்தின் நான்கு வரைபடங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எந்த எண் மூணின் எதிர்பக்கமாக இருக்க முடியும்? மூணு எதிர்பக்கம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மூணு வரைஞ்சிக்கணும், மூணு எழுதிக்கிறோம். எழுதிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போட்டாச்சு. இப்போ மூணுக்கு ஆப்போசிட் மூணு வர முடியாது. சரிங்களா? அடுத்தது இந்த ஒவ்வொரு டைஸாக நம்ம பார்க்குறோம். எங்கே மூணு இருக்குது? இந்த டைஸில் மூணு இருக்குது. மூணுக்கு பக்கத்தில் ஆறு அஞ்சு இருக்குது. அப்போ அஞ்சு ஆறே அடிச்சிட்டோம். சரி, வேற எங்கேயாவது மூணு இருக்கா? வேற எந்த டைஸ்லையும் மூணு இல்லை. அப்போ நமக்கு என்ன வரலாம்? மூணுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று வரலாம், ரெண்டு வரலாம், நாலு வரலாம். இது ஏதோ ஒன்று தான் வர முடியும். சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, எந்த நம்பர் அதிகம் இருக்குன்னு பார்க்கணும். அடுத்த இந்த டைஸை விட்டுறணும், பார்த்த டைஸை விட்டுறணும். எதில் மூணு இருந்துச்சோ அதை விட்டுறணும். இப்போ அடுத்து இந்த டைஸு, இந்த டைஸு, இந்த டைஸு, இந்த மூணுல எந்த நம்பர் அதிகமாக இருக்குது? நாலு நம்பர் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ நம்ம நாலை எடுத்துக்கிறோம். நாலை எடுத்துக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போட்டுக்கிறோம். இப்போ நாலுக்கு ஆப்போசிட் நாலு கண்டிப்பாக வராது. இங்கே நாலுக்கு பக்கத்தில் அஞ்சு ஆறு இருக்குது. அப்போ கண்டிப்பாக அஞ்சு ஆறு ஆப்போசிட்டில் வராது. சரி, இங்கே நாலுக்கு பக்கத்தில் ஒன்று ரெண்டு இருக்குது, ஒன்று ரெண்டு அடிச்சாச்சு. அடுத்து இங்கே ஒன்று அஞ்சு இருக்குது, ஏற்கனவே ஒன்று அஞ்சு அடிச்சாச்சு. அப்போ என்ன நமக்கு வருது? மூணு வருது.
அப்போ நாலுக்கு ஆப்போசிட் என்ன வருது நமக்கு? மூணு வருது. நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? மூணுக்கு ஆப்போசிட். அப்போ நாலுக்கு ஆப்போசிட் மூணு அப்படின்னா மூணுக்கு ஆப்போசிட்டும் நாலு தான். சரிங்களா? அடுத்தது இதில் பாருங்க, மூணுக்கு எதிரான தளத்தில் உள்ள நம்பர் என்ன? அதான் மூணுக்கு ஆப்போசிட் தான் சொல்கிறாங்க. ஆப்போசிட் பிளான் ஆஃப் த்ரீ. சரிங்களா? மூணு எதிர்த்தளம் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே போடுறது மாதிரி ஒன்று மூணு போட்டுக்கிறோம். மூணு போட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போட்டாச்சு. மூணுக்கு ஆப்போசிட்டில் மூணு கண்டிப்பாக வராது. இப்போ இந்த ரைஸில் தான் மூணு இருக்குது. அப்போ ரெண்டு அஞ்சு வருது, ரெண்டு அஞ்சு வராது. வேறு இங்கே மூணு இருக்கா? மூணு இல்லை. அப்போ என்ன வரலாம்? ஒன்று நாலு ஆறு வரலாம். இப்போ இந்த மாதிரி வந்துச்சு, வேற பகடை இல்லை, இங்கே மூணு இல்லை, இதை மூணு விட்டுருவோம், இங்கே மூணு கிடையாது. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டு பகடையும் நல்லா பாருங்க. இங்கேயும் ரெண்டு அஞ்சு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது, அஞ்சு இருக்குது. ஸோ ஒரு பகடையில் இங்கே ரெண்டு வேல்யூ என்ன இருக்கோ அதே சேம் வேல்யூ ஆப்போசிட்லேயும் இருக்குது. அடுத்த பகடையில் இருந்தால் இப்போ இதுக்கு மூணுக்கு ஆப்போசிட் என்ன இருக்கும்? கண்டிப்பாக நாலு தான் இருக்க முடியும். அப்போ மூணுக்கு ஆப்போசிட்டு நாலு. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். செக் பண்ணி பார்க்கும்போது இப்படி வந்துருச்சு. ஒரே நம்பர், அதாவது ஒரு நம்பர் மட்டும் வராமல் மூணு நாலு நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அப்படி வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? அடுத்து இதுக்கு ரெண்டு ஒற்றுமை என்னன்னு பார்க்குறோம். இங்கே ரெண்டு இருக்குது, அஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு நம்பருமே சேமாக வரும்போது மூணுக்கு ஆப்போசிட் கண்டிப்பாக நாலு தான் இருக்க முடியும். சரிங்களா? ஒரு வேறு ஒரு பகடையின் வேறுபட்ட நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எண் ஒன்று என்ற பக்கத்திற்கு எதிர்பக்கம் எந்த எண் வரக்கூடும்? ஒன்றுன்ற நம்பருக்கு பக்கத்தில் என்ன வரக்கூடும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம எப்பவும் போல நம்ம ஒன்று, சரிங்களா, ஒன்று ஆப்போசிட்டில் ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறுன்னு போட்டாச்சு. ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று வருமா? வராது. சரி, ஓகே. அடுத்து இந்த பகடையில் வேறு எங்கே ஒன்று இருக்குன்னு பார்க்கணும். இங்கே ஒன்று இருக்குது. சரி, அப்போ மூணு வராது, ரெண்டு வராது. இப்போ நான் வேறு எங்கேயும் ஒன்று இருக்குது? வேறு எங்கேயுமே ஒன்று இல்லை. இப்போ நாலு அஞ்சு ஆறு வருது. சரிங்களா? அடுத்து வேறு ஏதாவது, சரிங்களா, இப்போ வேறு ஏதாவது ஒன்றா வருதான்னு பார்க்கலாம். இங்கே மூணு வருது, இங்கே ரெண்டு வருது. வேறு ஏதாவது மூணு ரெண்டு வருதா? இங்கே வருது, இங்கே ரெண்டு வருது, மூணு வருது. அப்போ ஏற்கனவே போன சம் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான். அப்போ இந்த பகடையவும் இந்த பகடையும் கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணோம்னா இங்கே மூணு ரெண்டு, இங்கே மூணு ரெண்டு வருது. அப்போனா நாலுக்கு ஆப்போசிட் கண்டிப்பாக எனக்கு ஒன்று தான் இருக்க முடியும். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் கண்டிப்பாக நாலு தான். சரிங்களா? நம்ம பகடையை பார்க்கும்போது நம்ம ஒன்று இதை கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஆப்போசிட் என்ன வரும் கேட்டிருக்காங்க. ஒன்றுக்கு ஆப்போசிட் என்ன வரும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒன்று அது போட்டு எழுதலாம். நம்ம ஒன்று போட்டு சரிங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு நம்ம போட்டலாம். இப்போ ஒன்றுக்கு பக்கத்தில் மூணு ரெண்டு இருக்குது, மூணு ரெண்டே அடிச்சிடுறோம். அடுத்து ரெண்டு அஞ்சு இருக்குது, என்ன ரெண்டு அடிச்சாச்சு, அஞ்சு அடிச்சிடுறோம். இப்போ ஒன்று நாலு ஆறு வருது. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? ஒன்று இருக்குது, நாலு இருக்குது, ஆறு இருக்குது. இப்போ வேற என்ன அடுத்து என்ன பார்ப்போம்? இது முடிச்சிட்டோம்னா அடுத்து ஒரே மாதிரி வருதான்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ இந்த பக்கடையை பாருங்க, ரெண்டு அஞ்சு இருக்கு, இங்கேயே அஞ்சு ரெண்டு இருக்கு. ஸோ இங்கேயும் ஒரே வேல்யூ வருது, இங்கேயும் என்னது ஒரே வேல்யூ இருக்குது. பக்கங்கள் மாறலாம், தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு தெரியுது வந்து ஒரே வேல்யூ தெரியுது. அப்போனா ஒன்றுக்கு ஆப்போசிட் என்னது? கண்டிப்பாக ஆறு தான். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு தான் இருக்கிறது ஆன்சரு ஆறு. சரிங்களா? அடுத்தது இப்போ இந்த சம்பளம் பாருங்க, என்ன கேட்டிருக்காங்க? அஞ்சுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. அஞ்சோடைய ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம நார்மலாக அஞ்சு எழுதிக்கிடுவோம். சரிங்களா? ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறு. அஞ்சுக்கு ஆப்போசிட் அஞ்சு கண்டிப்பாக வர முடியாது. சரிங்களா? இப்போ அஞ்சு மொதல் பாட்டில் இருக்குது, மூணு நாலு இருக்குது, அப்போ மூணு நாலு வர முடியாது. சரிங்களா? அடுத்து இந்த பக்கத்தில் இல்லை, இங்கே இருக்குது, ரெண்டு நாலு இருக்குது. அப்போ ரெண்டே அடிச்சோம், ஏழு நாலு அடிச்சாச்சு. அடுத்து இங்கே இருக்குது, ஆறு மூணு இருக்குது, இங்கே வந்து நம்ம ஆறு அடிச்சிட்டோம். அப்போ நமக்கு என்ன மிச்சம் வருது? ஒன்று மட்டும்தான் மிச்சம் வருது. அப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் என்னது? ஒன்று தான் அஞ்சுக்கு ஆப்போசிட்டு. சரிங்களா? அடுத்த கணக்கை பாருங்க, ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு எழுதிக்கிறோம். இங்கே ரெண்டு எழுதிட்டு அதே மாதிரி என்ன பண்ணுறோம்? ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறுன்னு போட்டாச்சு. இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் கண்டிப்பாக ரெண்டு வராது. அடுத்து இந்த பக்கத்தில் ரெண்டு இருக்குது, ஆறு இருக்குது, நாலு இருக்குது. அப்போ நாலு வராது, ஆறு வராது. இந்த பக்கத்தில் பார்க்குறோம் ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது. அப்போ ரெண்டு இருக்கு அடிச்சாச்சு, மூணு வராது. இந்த பக்கத்தில் பார்க்குறோம் அஞ்சு மட்டும் வேலை இருக்குது, அஞ்சு அடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் ரெண்டு இல்லை, ஆனால் மிச்சம் என்ன இருக்குது நமக்கு? ஒன்று மட்டும் தான் மிச்சம் இருக்குது. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னது? ஒன்று தான் வரும். சரிங்களா? இப்போ அடுத்தது இது வந்து அஞ்சுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. அஞ்சுக்கு ஆப்போசிட்டு. இப்போ எவ்வளோ நம்ம அஞ்சு எழுதியாச்சு. எழுதிட்டு ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறு எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட் கண்டிப்பாக அஞ்சு வர முடியாது. வேறு எங்கே ஃபிகர் அஞ்சு இருக்குது? இங்கே இருக்குது. இந்த ஃபிகரில் தான் அஞ்சு இருக்குது. அப்போ மூணு ரெண்டு மூணு ரெண்டு.
சரிங்களா? அடுத்து வேற எங்கே இருக்குது? அஞ்சு வேற எங்கேயும் இல்லை. அப்போ ஒன்று நாலு ஆறு பேலன்ஸ் இருக்குது. ஒன்று இருக்குது, நாலு இருக்குது, ஆறு இருக்குது. சரி, ஓகே. சரிங்களா? இப்போ இந்த அஞ்சு உள்ள பகடை மாதிரியே மூணு ரெண்டு வேற எங்கே இருக்குது? அஞ்சு உள்ள பகடையில் எப்படி மூணு ரெண்டு இருக்குது, அதே மாதிரி வேற எங்கே இருக்குது? மூணு ரெண்டு இங்கே இருக்குது. இந்த ரெண்டு இருக்குது, இந்த மூணு இருக்குது. அப்போனா கண்டிப்பாக என்னது? அஞ்சுக்கு ஆப்போசிட் ஒன்று தான் ஆன்சரு. இதுக்கும் ஒன்று தான் ஆன்சரு. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒன்று கிடையாது. சரிங்களா? இந்த மாடலில் எல்லாம் ஒன்று வருது. சரிங்களா? ஓகேங்களா? அடுத்தது இப்போ மூணுக்கு ஆப்போசிட் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. மூணுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? மூணு எழுதியாச்சு. ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறுன்னு போட்டாச்சு. மூணுக்கு ஆப்போசிட் மூணு கண்டிப்பாக வராது. இப்போ இந்த பகடையில் மூணு இருக்குது, அஞ்சு ஆறு இருக்குது, இன்னொன்று அஞ்சு ஆறு அடிச்சாச்சு. ஏன்னா பக்கம் பக்கமாக இருக்குது. அடுத்து மூணு எங்கே இருந்தா இருக்குது, ஆறு ஒன்று இருக்குது. ஏற்கனவே ஆறு அடிச்சாச்சு, இப்போ ஒன்றே அடிச்சிடறோம். சரிங்களா? அடுத்து இந்த மூணு இருக்குது, இங்கே ரெண்டு காமனாக இருக்குது, ரெண்டே அடிச்சாச்சு. அடுத்து என்ன இருக்கு நமக்கு? நாலு மட்டும்தான் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. அப்போ மூணுக்கு ஆப்போசிட்டு கண்டிப்பாக என்ன? நாலு தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இல்லை அப்படின்னா நம்ம இப்படி கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே. இல்லைன்னா இந்த பகடையை பாருங்க, இங்கே மூணு இருக்கு, கீழே வந்து ஆறு ஒன்று இருக்கு. இந்த பகடையை பாருங்க, நாலு இருக்கு, ஒன்று ஆறு இருக்கு. ஸோ நமக்கு முகம் வந்து ஒன்று ஆறு காமனாக தெரியுது, இங்கேயும் தெரியுது, ரெண்டாவது பகடையிலும் தெரியுது. அப்போ என்ன இருக்கு? கண்டிப்பாக மூணுக்கு ஆப்போசிட் நாலு தான். அப்படி நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம கண்டுபிடிச்சி போடலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்றுக்கு ஆப்போசிட் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஒன்றுக்கு ஆப்போசிட் ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ஆறுன்னு போட்டாச்சு. ஒன்றுக்கு ஆப்போசிட் கண்டிப்பாக ஒன்று வராது. இப்போ இந்த பாட்டில் ஒன்று இல்லை. இப்போ இங்கே இருக்குது அஞ்சு ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டையும் அடிச்சாச்சு, அஞ்சையும் அடிச்சாச்சு. அடுத்து இங்கே இருக்குது ஆறு அடிச்சிடலாம். ஏற்கனவே அஞ்சு அடிச்சாச்சு. சரிங்களா? வேறு இங்கே வந்து நம்பர் இல்லை. அப்போ என்ன வரலாம்? மூணு நாலு வரலாம். ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் மூணு நாலு வரலாம். சரி, ஓகே. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இப்போ நமக்கு ஒன்று தான் கேட்டிருக்காங்க. இங்கே வந்து எனக்கு ஒன்று இருக்குது, அஞ்சு ஆறு வருது. இதே மாதிரி வேறு எங்கே வருது? இந்த பக்கத்துலேயே வருது. அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு வருது. அப்போனா என்ன வரும்? கண்டிப்பாக ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் நாலு வரும். சரிங்களா? இந்த மாதிரி ஈஸியாக நம்ம சம்மு செஞ்சிடலாம். ஓகேங்களா? நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் T N P S C relax time. நன்றி, வணக்கம்.